சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமந்திரசிம்ம குருவர்யபதாப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாத்யம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேச்சாரி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீத்தபின் காமக்கடங்கொள்விருந்து குருவருத்தம் புக்குழுதிருவே உயிரின் பிறர்களுக்கு குருவருத்தம் புகுராமல் குருகீர் மோதுரைத்தா திருவிருத்த தூரதிகத்திரீர் திருநாட்டகத்தே. பன்னிரெண்டாம் பாசுரம். மாசரு சோதி என்புடையான ஆழ்வார் மடலது இந்த ரிக்குக்கு வியாக்கியானம் சாமம். பேருகின்ற மணிமாமை பெருங்கி அள்ளல் பதரை ஊறுகின்றது கங்குல் ஊழியர்களே இதெல்லாம் எனவே ஈருகின்ற சக்கர தெம்பெருமான் கண்ணன் தன்னந்துராய் சாருகின்ற நல்லெஞ்சினார் தந்து போன தனிபலமே. என்ன விஷயம் அப்படின்னா, நாயகன் பிரியப்பெற்ற நாயகி தன் நாத்தாமை கூறி நெஞ்சோடு கலாய்த்தல், என்ன நெஞ்சே இந்த மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு சொல்றார். நெஞ்சு தனியா போயிடுத்து நன்னெஞ்சினார் ரொம்ப மரியாதை கொடுத்து சொல்றாங்க. அன்றியே தோழி நோக்கி தலைமகள் தன் நாத்தாமையை செல்லுகிறாள் சொல்லுகிறாள் ஆகவுமாம். இதுல விஷயம் என்னன்னா, இந்த நெஞ்சானது போச்சு, அது எனக்கு என்ன ஐஸ்வர்யம் தந்தது பாருங்கோ. தன் வளமே ஒப்பற்ற செல்வங்களாம் மூணு செல்வத்தை தந்தது. என்னது? மணிமாமை சோறுகின்றது. இங்க மணிமாமை என்றால் என்னன்னு சொல்றார். மாதர்க்கு இளைமை பருவத்தில் உள்ள வலிமை பத்த ஒளிப்பத்த நிறம் மாமை எனப்படும். தனது மேனி நிறத்தை தானே மணிமாமை என்று புகழ்ந்து கூறுதல் தற்புகைச்சி ஆகாதோ? இப்படி சொல்லிக்கலாமா? என்னுடைய மேனி மணிமாமை அப்படின்னா அப்படின்னா ஆகாது. தந்திரத்தை அவன் புகழும் விதத்தாலே சொல்லுவது இல்லை. அவன் சொல்றது சொன்னாலே தவிர இவள் தன்னை உடம்பு தானே சொல்லிக்கல அப்படின்றார். நாயகனை பிரிந்ததனாலே என்னுடைய மேனி நிறம் மாறிப்போயிற்று என்றவாறு.
இந்த பெண் பிள்ளையுடைய மணிமாமை நிறமானது பேருகின்றது, போயிடுது, மாறி போயிடுது. அள்ளல் பயலை ஊறுகின்றது, பெருங்கி அள்ளல் பயலை ஊறுகின்றது. பசலை நிறமானது அடர்ந்து கொண்டு மேன்மேலும் பருவத் தொடங்கித்து. விரகத்திலே உடம்பில் வெளுப்பு வந்தா அனீமிக் டெண்டன்சி, அது என்ன சொல்றது? அது பரவத் தொடங்கித்து பசலை நிறத்தை பற்றி கீழ்ப்பாட்டில் வரையில் காண்கிறார். அவன் தொட்ட கிடமெல்லாம் சிவப்பாயிருக்கு, கையெடுத்த உடனே வெளுப்பாயிடும். எந்த மாதிரின்னா பாசி சொன்னார், பாசி எப்படின்னா போயிடுறது, திரும்பி வந்து சேர்ந்துடுறது. அந்த மாதிரி பசலை அதிகமாக இருக்கிறது. அந்நல் பயலை என்று பசலை வண்டலிடும் தன்மையே குறிக்கும் என்றும் கூறுவர். மூணாவது கங்குல் ஊழியர்களே, நாயக்கனோடு கூடியிருக்கும் காலத்தில் ஒரு நொடிப்பொழுதாக கழிகிற இரவு பிரிவு காலத்தில் கல்ப கோட்டி காலமாக நீள்கின்றபடியை கூறுகிறவாறு. ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ, இங்க ஒரு கங்குல் ஊழியாலோ அப்படின்றார். இது மூலம் இந்த சுவாமி தனி நெஞ்சம் கொடுத்த பரிசு அப்படின்றார். அத்தனை அல்லாமல் நாயகனோடு கூடியிருந்த காலத்தில் ஒரு பொழுதாக கழிகிற இரவு பிரிவு காலத்தில் கல்ப கோட்டி காலமாக நீள்கின்ற படியை கூறியவாறு. இதெல்லாம் எனவே என்றதால் அன்றில் தென்றல் திங்கள் கடல் குயில் முதலியவை விருத்துவனவாகலும் கொள்ளப்படும். இந்த அஞ்சலி வடநாராயரே என்னென்ன தொந்தரவு பண்ணிட்டு இவருக்கு சொல்றார். அதே மாதிரி அவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஈருகின்ற சக்கரத்தன் பெருமான் இதெல்லாமே ஆசிரித விரோதிகளான அசுர ராட்சதர்களை அறுத்திடுகிற திருவாடியை உடைய பெருமான் என்றும் கையும் திருவாழியும் சேர்ந்த சேர்த்தியில் சேர்த்தினால் ஆகிய அழகை காட்டி என்னை விருத்துகின்ற பெருமான் என்றும் உரைக்கலாம்.
பிரதிகூலரை ஆண்மையாலே கொல்லும், அனுகூலரை அழகாலே கொல்லும் என்கிற விருவாச்சான் பிள்ளை வியாக்கியான சூக்தி சுவை காண்கிறார். கண்ணன் துழாய் சாருகின்ற நெஞ்சு, இந்த நெஞ்சு எருக்க ஓடி போயிடுத்து அங்கு துழாய் கிடைக்கிறது எப்படி? அவனுடைய சம்பந்தம் பெற்ற திருத்துழாயோடே ஆவது நமக்கு சம்பந்தம் கிடைத்ததே என்று இதனை ஒரு பெரும் பேராக கருதி ஈடுபட்ட நெஞ்சு என்கை. சாருகின்றா என்றதனால் கிடைக்கும் கிடையாது என்று ஆராயாது பதறி விழுந்தமை தோன்றும். நல்லெஞ்சு உடையவனாகிய தன்னை வருந்தவிட்டு நாயகனிடம் சென்று மிக்க வேட்கையை உடைய நெஞ்சு என்றவாறு அகிர்ணை பொருளாகவும் பொறுமைப்பாலாகவும் உள்ள நெஞ்சை நெஞ்சினார் என்று உயர்த்தினையாகவும் பன்மைப்பாலாகவும் கூறியது கோபத்தினால் என்க. எனவே சுவாமி வருகிறார். சுவாமி என்பது அவரை மட்டமான சொல்றதுக்காக திணைப்பால் விழுவமைதி மகிழ்ச்சியினால் சிறப்பித்து சொல்லுகிற சொல்லுகிறார் என்னவோ. இவர் இந்த நெஞ்சு தந்தி போன தனிவளம் ஏது, மாமை எழுந்தது முதலியவற்றை வளம் என்றது விபரீத லட்சணை. ஒரு ஏழையை நோக்கி அவர் பெரிய பணக்காரர் என்றால் அது எதிர்மறையில் இலக்கணையால் பொறுமையை காட்டுதல் போலார். மேனி நிறம் மாறப்பெற்றும் மாமை இழந்தது, பசலை நிறம் படரப்பெற்றும் கொடும்பு விளைத்தது, இரவு நீட்டிக்கப் பெற்றரும் தங்குள் ஊழியாயிரதும் வருந்தி கிடப்பரே நான் பெற்ற பாக்கியம் என்று உலக வழக்கு நடையில் உரைகிறபடி இப்படிப்பட்ட செல்வம் எனக்கென்று வேறு யாருக்கு கிடைப்பது என்பது தோன்றா தனிவளம் எனப்பட்டது. எனக்கு தனியாக வந்த பிரைஸ். இது எந்த பாசுரத்துக்கு திருவாய்மொழியிலே ஒப்பு அப்படின்னா மடல் எடுக்கிறார். மாசரு சோதி என்று பாசுரத்தை மடல் எப்ப எடுக்கிறா? கையில ஒன்றும் ஆகல அப்படின்னா இப்படியாவது ராங் அடிச்சாவது பெருமாளே சேரலாம் என்கிறபடியான ஒரு சாகச கிருத்தியம் பண்ணல வாயில சொல்றான். அந்த மாதிரி ஆழ்வார்த்தாம் தவறு அகக்கண்ணால் எம்பெருமானை கண்டு வைத்தும் சேரப்பெறாது நெஞ்சிடந்து தனித்து வருந்துபவரை ஆய் தமது ஆத்தாமையை கூறுதல் இதற்கு உள்ளுரை பொருளாம். எம்பெருமான் கையும் திருவாழியுமாய் தோளும் தோள் மாலையுமாய் சேவை சாதிக்கிற நிலையிலே சேவிக்கப் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது கிடையாமையாலே ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ என்று வருந்தவும் செங்குவில் வாழ் தண்டு சக்கர கையக்கு பொங்கலர் தன்னன் துறாய் முடியாருக்கு என் மங்கை இழந்திரு மாமி நிறமே என்று கிளேசிக்கவும் நேர்ந்தது என்றார் ஆயிற்று. இந்த மாதிரி கிளேசப்படுகிறார். இந்த மாதிரி மடலடுக்கத்தை பண்ணும்படியான கிளேசம் எப்பேற்பட்டது அப்படின்னா, அது பெண்கள் மடலூரார் என்று சொல்றது. ஆனா மடலூர்தான் இது. ஆனா ஒரே வாயில் சொல்லி முடித்து விடுறார். ஆகையினாலே சௌந்தரியத்தாலும் சீலத்தாலும் மதிப்பாலும் படிப்பத்ததொரு விஷயமாயித்து அது நீ செய்ய போகிறது அவ்விஷயத்திற்கு பிழ்விளை பிக்க புகுகிறாய் கிடாய் என்று தோழியை சொல்றார். இந்த மாதிரி மலருக்கு கூடாதும்மா, நான் அவ்விஷயத்துக்கு வழி உண்டாகப் போகிறேன் அல்லேன், வழி பெருக்கப் போகிறேன் என்கிறாள். வழி விளைக்கவில்லை, வழியை பிடுங்குகிறேன், பெருக்கப் போகிறேன். மாசரிசூரி என் செய்யவாய் மணிக்குண்டத்தை ஆசரி சீரனே ஆதிமூர்த்தே நாடியே மாசரவே எழுவன் நிறநாளையும் ஏசரும் ஊரவர் கப்பை தோழி என் சென்றுமை. கலந்து பிரிந்தவள் ஆத்தா இன்றைக்கே மரியார்களை நோக்கிக் கொண்டிருக்கையாகிறது. அத்தனைக்கு அவத்தியம் போலே காணும். பிரிந்தால் இப்படி பண்ணார் வந்தது மாசிரே சௌந்தரியத்துக்கு. நான் என்னுடைய மரியாதைகளை குலைத்தாகிலும் அவன் முகத்திலே விழிக்கத் தவிரேன் என்கிறாள். அதே மாதிரி இரண்டாம் பாசுரத்துக்குள்ளே கீழுந்திருவாய்மொழியில் நின்றும் மடலத்தாகிலும் பெற வேண்டும்படி படிப்பற்ற வடிவழகியை உடையவனை என்னோட்டை கல்வியால் வந்த பிரீதி தோத்த ஸ்மிதம் பண்ணி அந்த கல்வியாலே வேறுபட்டுள்ள வடிவையை உடையராய் என்னோட கலைச்சர்வெடுத்து தன் பேராக கலந்தவனாய் மடலெடுக்க பெறாதே இருந்தாகிலும் இந்த விஷயத்தை அதிசயப்பட்டென்றோ மரடெடுத்தது என்று அரதன்னை ஈடாக சொல்லலாம்படி மதிப்பனும் வாய் உள்ளவனை என் செய்யவாய் மாசிறு சோதி மணிக்குன்றத்தை என்றன்வயித்து இனி விசேஷணம் தோறும் ஒரு பொருள் சொல்ல வேணும் என்பதாலே சொன்னோம் என்றது செய்த. என் செய்யும் ஊரவரை கப்பை தொடியிட நம்மை என் செய்தாமரை கண்ணின் மென்னை நிறகொண்டான் முன் செய்ய மாமியிலிருந்து மேனி வெய்தி என் செஞ்சாயும் கருங்கண்ணம் பயப்பூர்ந்ததே. எந்த மாதிரி இந்த பராங்குஷநாயகிக்கு பேருகின்றது மணிமாமை பிறங்கி அல்வயலை கூறுகின்றது கங்குல் ஊழிகளே. அந்த மூணு மாதிரி இங்கே எனக்கு என்ன ஆச்சு? முன் செய்ய மாமையிழந்து மேனி விழுவேதி செஞ்சவாயின் கருங்கண்ணம் பயப்பூர்ந்தவே. சரி, அடுத்த பாசுரத்துக்குள்ள என்ன சொல்றார் அப்படின்னா, என் செய்யும் ஒருவரை கப்பே என்றால் எல்லாம் செய்தாலும் பழி பரிகரிக்க வேண்டாவோ என்றிருக்கிற வினை இவள் பழி வழியுமேம்மா இது பழி என்று பரிகரிக்க வேண்டார்படி எனக்கு பிராவண்யத்தை பிழைத்தவன் எங்குத்தான் இது பழி என்று மீளாதபடி இவ்விஷயத்திலே பிரமணியாகியிருக்கிற நான் எவ்வளவிலே நிற்கிறேன். இது பழி என்று சொல்லுவர்கள் தான் எவ்வளவிலே நிற்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறத்தை சொல்லுகிற தோழியான் நீ தான் எவ்வளவிலே நிற்கிறாய் என்கிறார். ஊர்ந்த சகடமுதைத்த பாரத்தன் பேய்மலை சார்ந்து சுவைத்த சமுதாயம் என்னை நிறகொண்டார். பேர்ந்தும் பேர்ந்தும் அவனோடென்று போது சொல்லினேன். தீர்ந்தவன் தோழி என் செய்யும் ஊரவர் கம்மையே. நான் இருக்கிறது ரிப்பேரி பண்ணி வைக்கணும்னு பார்க்கிறேன், நீ நான் பழிவழித்திருக்கிறேன்னு சொல்றாய். என் செய்யும் ஊரவர் கம்பே என்றாள் ஊரார் சொல்லும் படியேயாய் அவன்தான் நமக்கு விடலாவானோ அவர்கள் சொல்லும் படி பரிந்திருக்கைக்கு ஆணுகன்று அவன் கடியன் கான் என்றாள். ஏதேனும் ஒன்றை சொல்லியாகலும் மீட்க வேணும் அவளுக்கு. அவன் நிர்கணன் தான் என்ன கெடுவாய் நீ சொல்லும் வார்த்தையை இது அவன் நமக்கு என்ன குறை செய்தான் என்ன ஊரவர் பழி சொல்லிடும் மீளார்படியான பிராவண்யம் உண்டார்விடத்திலும் இத்திசையில் வந்து முகம் காட்டித்தன் கண்டாயே என்ன. அவன் இப்போது வந்து முகம் காட்டித்திரனாகிலும் தான் முகம் காணாத போதும் தன்னை வழிய நமக்கு மற்றொன்றால் பொருந்தாரோடு பண்ணினானே அவன் செய்தபடி பொல்லாதோ என்கிறான். பேருவிட்டு அன்னைகள் நீர்மடுத்து நீர் நெல்ல ஈரநெல் வெட்டி படைத்த நெஞ்சு பெரும் செய்யுள் வேறவர் காதல் கடுமையை உழவித்த காரவர் மேரீனம் கண்ணன் தோழி கடியனே.
சரி, நீ அவருக்கு நீர்மை இல்லை நிர்கிரணன் என்றாலாயிரம் அச்சொலவுக்கு ஒரு பிரயோஜனமித்திலகான் நீ அவனுக்கு குணஹானி சொல்வது என்னை மீட்கைக்காகவே. அதுவும் நான் அவனை பத்திரிகை குறிப்பாக சொன்னாயான் தனி என்கிறாய். மீட்கைக்கில்ல பத்திரத்துக்காக சொன்னேன். கடியன் கொடியன் கரியமான் உலகம் கொண்ட வடியன் பெருவருமேனி மாயத்தன் ஆயிரம் கொடியவன் நெஞ்சம் அவனென்னே இருக்குமில்லே துடிகளுடைய வடத்தோய் அன்னை என் செய்யும். அவன் அவனுக்கு குணஹானி சொல்லும் போதும் நானே சொல்லுவேன் என்கிறாள். நீ மூட்டி கிடக்க நின்றாய் அத்தனை போக்கி அவனை கலந்து உள்புக நின்றா எந்தனை தெரியுமோ அவனுக்கு? அவனை மாறுகின்று அவதன்னையும் நான் சொல்கிறேன் கேள். கடியன் கொடியன் கடியமான் உலகம் கடியன் என்று ஸ்வகாரிய பரன் என்று வைறார். சரி, அதுக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, அன்னை என் செய்கிறேன் என்று நீ செய்கிற வித்தை பொறாள்கிடாய் என்ன அவள் பொறாதே செய்து செய்வது என்னென்னும் பொழுதிலே நினைத்து இதில் நீ இப்படி விவசித்தையானபடி அறிந்தால் அவள் ஜீவியாள் கிடாய் என்ன அவன் ஜீவிக்கிறேன் முடிகிறேன் அன்னை முடிந்த என்ன ஜீவித்தா என்ன அன்னை என் செய்கிறேன் கூரன் சுந்தரன் தோழினே என்னை இனோ காழ்ச்சியில் அகப்பட்டேன். முன்னே அவர் முதல்வர் பொன் துவராவன் வந்தன் மணிவண்ணன் வாசுதேவன் மலையுளே நான் அகப்பட்டாய். அவன் அவன் ஜீவிக்கிறேன் முடியில் என்ன என்கிறாள். குருவக்கிங்கரிஷ்யந்தி முடியாதே இருப்பார்கண்டு இது பரிகரிக்க வேண்டுவதை கையத்தார்க்கிது கொண்டு காரியம் என்று அப்படின்றார். சரி, அடுத்த ஏழாம் பாட்டிலே அவன் குணகானி சொல்லுகிற ஸ்திரீகள் வாயடங்கும்படி நாம் அவனை வரக்கண்டு அந்த உபகாரத்துக்காக தலையாலே வணங்க வல்லோமே என்கிறாள். வலையகப்படுத்தென்னை நல்லெங்கன் கூவிக்கொண்டு அழகல் வெள்ளியம்மானை அடித்ததான் தன்னை கரகள் அகலல்கள் தோழி நம் கண்களால் கண்டு தலையில் வணங்குவாங்கிறோ கையாறு முன்பே. என்னை தப்பாதபடி ஸ்மிருவீக்ஷணர்களாலே அகப்படுத்தி தான் என்றால் நெஞ்சை இயத்துவாய் எம்படனோ கூடி என்று நான் பிற்பாடையாம்படி என்னிற்காட்டிலும் உட்படும்படியான நெஞ்சை தன் பக்கத்திலே நொடித்து கொண்டு ஸ்ரீமத் துவாரகையிலே இருக்கில் பெண்களுக்கு ஊரக்கம் கொடுத்துவிடும் என்று பிராப்தி சொல்லிக் கொண்டு வரும் என்று எட்டவண்ணாஜலத்திலே பின்னையும் போய் புக்கான். அங்கே தலைப்பு கட கடல் பள்ளி அம்மானானான். அலைகடல் பெண் பிறந்தார்க்கு கணிசிக்க வண்ணார்படி சுவிதமான கடலாயிற்று. அலைகடல் பள்ளி அம்மானை மகாதனம் கைப்பட்டவாறே கடலோடத் தொடங்கினான். அடிப்பிரான் தன்னை புகவண்ணார் நிலத்திலே புக்கான் என்று விடுவண்ணார்படியாயித்து கையும் திருவாழியுமான அழகு. சரி, அந்த அழகிலே தோத்து இவரும் பின்தொடர்கிறார், மடலெடுத்தாவது போவேன் என்று. மகோபகாரகனை குணஹீனன் என்று சொல்லுகிறதாய் தாய்மார் இவனை ஆகாதே நாம் குணஹீனன் என்றது என்று லஜ்ஜிக்கும்படி என்றோ நாம் அவனை காண்பது என்கிறாள். அவன் தன் சத்தையை உண்டாக்கி நம் சத்தையை தந்தான். நாம் அவன் சத்தையால் உண்டான பலம் பெறுவதென்றோ என்கிறாள். பேய் விலையுண்டு சகடம் பாய்ந்து மருதர் போய் முதல் சாய்த்து உள்வாய் பிளந்து கிளறிட்ட தூமருள் வந்தவரான் வந்தவாய்ப்பிரானை என்னான்கிறோ யாம் வருகின்றது தோழி அன்னையர் நான். போதோ அவனை ஸ்பரிசித்து பிரயோஜனம் பெறவாய் செய்யப்படுகிறோமல்லோ. பிரிந்தவனந்தரம் அவன்தானே வருவளவும் ஆறி இருந்திரை அவன்தான் வருவதாழ்த்தான் என்று இரண்டு தலைக்கும் பழி சொல்லுகிற தாய்மார் முன்பே நான் இத்தனை மடலெடுக்கும் அளவாம்படி வெற்பாடலானோமாகவே என்று வீரேஷாகி உமாத்துலா என்கிறபடியே அவன் லட்சித்து வந்து நிற்கிறபடியை கண்டு இவனையோ நாம் இவ்வார்த்தை சொல்லிச் சென்று அவர்கள் லட்சித்து கழுத்தலை இருப்படியா. என்பதுதான் இந்த வெண்பெண்ணை மடலெடுக்குவாள் அப்படின்னு பயந்து ஓடி வந்துடுறாராம். நானும் நிலையம் கவர்ந்து என் நெஞ்சம் என்னை நல்லெஞ்சம் கூறிக்கொண்டு சேணியர்வானத்திற்கும் வெமுதரான் தன்னை ஆணையன் தோழி உலகதோ அதர்தோட்டி ஆண் கோடைகள் செய்து குதிரையாய் மடலூர் ஜெகத்க்ஷோபம் பெருக்கும்படி மடலூர்ந்தாகிரம் நிர்திசை போக்கினானவனை காணக்கடவேன் என்கிறார். யாமடலூர்ந்தம் எம்மாளியின் கைப்பிரானடை தூமடல் தண்டன்துராய் மதர் கொண்டு சூடுவோம் யாமடவென்றி தருவதோர் அயல் தையலார் நாம் அடங்காப்படி தொகுத்தி நாடும் இறைக்கவே.
அவனோட கலந்த என் வார்த்தை வழியா அடியல்லார் வேதம் சொன்ன வார்த்தை கேட்பவர்களோ பிரமேயசிரேஷ்டமானத்தை அடித்தேன், இது பிரமாணசிரேஷ்டமானது தானே இல்லாதனே. ஆசைப்பட்டார்க்கு பரமிருவான பின்பு நீ உபாசனத்துக்கு பரமில்லை என்று கைவாங்கி ஜெகத்தனை நாஸ்திகனாம்படி பண்ணுகிறேன். நாடுவரைக்கவே யாமடலூர்ந்தம் நாட்டார் செல்லும் வழி தானே தாரகமிதே. ஊரவரைக்கும் எரு என்றாலே அதிலே இரே வேரூன்று தரிப்பது. திருவாய்மொழி அபிஷேகமில்லார் இருந்த தேசத்தை அவன்தானே வந்து நித்திய சம்ஸ்லேஷம் பண்ணும் என்கிற மடலிருக்க விஷயத்தை அனுசந்தானம் பண்ணினாலே எம்பெருமான் ஓடி வந்துடுவான் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த பாசுரம் அத்தனை சக்தி உள்ளது. ஆகையினால் என்ன பண்ண வேண்டும்? ஆழ்வார் எம்பெருமானை விட்டு பிரிய மாட்டார். எந்த மாதிரி பரமரத்தில் போறவர்கள் கீழே எங்க வரமாட்டார்களோ அந்த மாதிரி அவனோடு பிணைந்து நிற்பவர்கள். அதுக்காக வளர்க்கிறேன் சொல்லி அவனோடு இருக்கு பார்க்கிறான். அவன் மேல கூட்டிட்டு போனான். அஸ்மந்திரமாரம்பாம் மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.